உன்னதமான பயணம். நாம் எல்லோரும் இப்பொழுது பயணத்தில் இருக்கிறோம். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. Philippians chapter three verse twenty. நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து கர்த்தராகி இருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. We are the citizens of heaven. அங்கேருந்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வருவதை எதிர்பார்த்து நாங்கள் காத்திருக்கிறோம். நாம் எல்லோரும் ஒரு பயணத்தில் இருக்கிறோம். ஆனால் அந்த பயணத்தை எப்படி நாங்கள் மேற்கொள்கிறோம் என்பதுதான் இப்பொழுது காரியமாக இருக்கிறது. உதாரணமாக நாங்கள் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு போவதற்கு விமானத்தை பயன்படுத்துகிறோம். எல்லோரும் விமானத்திலே பயணித்தாலும் ஆனால் அதிலே அநேக வகுப்புகள் உண்டு. எக்கனாமிக் கிளாஸ் உண்டு, ஃபர்ஸ்ட் கிளாஸ் உண்டு, பிஸ்னஸ் கிளாஸ் உண்டு. அப்படி ஒவ்வொரு விமானமும் வித்தியாசமான வகை வகுப்புகளை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். எல்லோரும் இடத்த ஒரு இடத்திலிருந்து ஏறி இன்னொரு இடத்திலே போய் இறங்கினாலும் நாங்கள் எல்லோரும் இப்பொழுதே பயணத்தில் இருக்கிறோம். நாங்கள் ரட்சிக்கப்படும் போது நம்முடைய பயணம் ஆரம்பமாகிறது. இப்பொழுது நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் இறந்தால் அல்லது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்தால் எது முதலில் நடக்குமோ அது நடக்கும்போது நம்முடைய குடியிருப்பாகிய பரலோகத்தில் நாங்கள் எல்லோரும் போக போகிறோம். இந்த பயணத்தில் இருக்க நாங்கள் எப்படி பயணிக்கிறோம்? அந்த விமான வகுப்பு இருப்பது போல எல்லோரும் ஒரு இடத்திலிருந்து ஏறுகிறார்கள், அதே எல்லோரும் ஒரு இடத்தில் இறங்குகிறார்கள். ஆனால் அவர்கள் பயணிக்கிற விதம் வித்தா வித்தியாசமாக இருக்கிறது. உதாரணமாக எக்கனாமிக் கிளாஸிலே பயணிக்கிற ஒருவருக்கு சௌகரியமாக பயணிக்க முடியாது, கால் வைப்பதற்கு கூட இடம் கிடையாது, உணவுலே வித்தியாசம் உண்டு. அதே இப்போ விமானத்திலே பிஸ்னஸ் கிளாஸில் போகிறவர்களோ அல்லது ஃபர்ஸ்ட் கிளாஸில் போகிறவர்களுடைய பயணத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது மிகவும் சௌகரியமாக இருக்கும். அவருக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்கும், சாப்பிடுவதற்கு கொடுப்பதற்கு உணவுகள் அது வித்தியாசமாக இருக்கும். கட கடைசியில் அவர்கள் இறங்கும் போது உங்களுடைய பயணம் எப்படியா இருந்தது என்று கேட்டீர்கள் என்று சொன்னால் எக்கனாமிக் கிளாஸிலே பயணம் செய்தவர்களுக்கும் பிஸ்னஸ் கிளாஸிலே பயணம் செய்தவர்களும் சொல்லுகிற காரியம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா அவருடைய பயணம் பிஸ்னஸ் கிளாஸிலே பயணம் சௌகரியமான ஒரு பயணத்தை அவர்கள் மேற்கொண்டிருப்பார்கள். அதே போல தான் பிரியமானவர்களே, நாங்கள் எல்லோரும் பரலோகத்துக்கு போக போகிறோம். ஆனால் நாங்கள் பூமியிலே எப்படியாக பயணிக்கிறோம், எந்த கிளாஸிலே பயணிக்கிறோம் என்பது காரியமாக இருக்கிறது. எக்கனாமிக் கிளாஸிலே பயணிப்பதற்கும் பிஸ்னஸ் கிளாஸிலே பயணிப்பதற்கும் என்ன காரியம்? அவர்கள் வாங்குற டிக்கெட் அதுதான் அங்கே காரியமாக இருக்குது. அவர்களிடத்திலே பணம் இருந்து என்று சொன்னால், நம்மிடத்திலே பணம் இருந்து சொன்னு சொன்னால் நாங்கள் அந்த எக்கனாமி கிளாஸிலே பயணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சௌகரியமாக பிஸ்னஸ் கிளாஸ்லேயோ ஃபர்ஸ்ட் கிளாஸ்லேயோ நாங்கள் பயணிக்க முடியும். அதே போல ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற காரியம் அவருடைய வார்த்தை. அந்த பணத்துக்கு ஈக்குவலாக என்ன இருக்குன்னு சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தை இருக்கிறது. அந்த வார்த்தை எவ்வளவு தூரம் நாங்கள் அறிந்திருக்கிறோம், அந்த வார்த்தை எவ்வளவு தூரம் நாங்கள் விளங்கி கொண்டிருக்கிறோம். வெறுமனே மனப்பாடம் பண்ணுவதல்ல.
ஆண்டவர் சொல்ல வருகிற காரியம், அவரையும் அவரை அறிகிற அறிவு நமக்கு எப்படியாக இருக்கிறது? வேதம் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற காரியங்களை அறிகிற அறிவு எப்படியாக இருக்கிறது? இந்த காரியங்கள் இருக்கும்போது அதுதான் கரன்சியாக இருக்கிறது. நாங்கள் எக்கனாமிக் கிளாஸிலே பயணிப்பதை பார்க்கிறோம். எல்லோருமே நாங்கள் விரும்புகிற காரியம் என்ன? சௌகரியமான பயணம் நமக்கு இருக்க வேண்டும் என்று தான் நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் அதற்கு தேவை பணம். அதே போல பரலோகத்தில இருந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருவதை எதிர்பார்த்திருக்கிற நமக்கு எங்களுடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிற என்று வேதம் சொல்லுகிறது. அந்த ப- பரலோகத்துக்கு பயணித்துக் கொண்டிருக்கிற நாங்கள் நல்ல சௌகரியமான ஒரு பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நமக்கு பணம், அந்த பணம் போல இந்த வேத வாக்கியங்கள் அதை விளங்கிக் கொள்கிற தன்மை நமக்கு அவசியமாயிருக்கிறது. எவ்வளவு தூரம் நாங்கள் வேதத்தை அறிந்திருக்கிறோம். ஆஹ் தா- சா- தாவீது இப்படியாக ஜெபிக்கிறார், வேதத்தில் அதிசயங்களை காணும்படியாக என்னுடைய கண்களை திறந்தருளும். Open my eyes to see the wonders in your law. எவ்வளவு தூரம் அங்க அந்த ஸ்பிரிச்சுவல் லோஸ் நமக்கு தெரிந்திருக்கிறது. அதே போல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களுக்கு சொல்லும் போது, அஹ் ப- பரலோக ராஜ்யத்துடைய ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது. Mysteries of heaven, mysteries of kingdom of heaven. எவ்வளவு தூரம் நமக்கு அந்த வேதம் அறி அறி நாங்கள் அறிந்திருக்கிறோமோ, எவ்வளவு தூரம் அந்த ரகசியங்களை நாங்கள் அறிந்திருக்கிறோமோ, ஆண்டவர் சொல்ல வருகிற காரியத்தில் அந்த ஆழங்களை நாங்கள் அறிந்திருக்கிறோமோ, அதன் மூலம் நாங்கள் ஒரு சௌகரியமான பயணத்தை இந்த பூமியிலே பயணிக்க முடியும், அனுபவிக்க முடியும். பிசாசு சொல்கிற காரியம் என்ன? கிறிஸ்தவர்கள் எல்லோரும் ஏழையாகத்தான் இருக்க வேண்டும். அது வேதத்துக்கு புறம்பானது. அப்படி ஆண்டவர் ஒரு இடத்திலே நமக்கு சொல்லவில்லை. ஆண்டவர் நம்மிடத்திலே ஒரு ஒரு காலம் அப்படி சொல்லவில்லை. உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன். எதிலே நமக்கு உபத்திரவம்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறிக்கை செய்தால் நமக்கு உபத்திரவம். நம்ம இவர்கள் சேர்த்துக் கொள்ள மாட்டார்கள், அவர்களோடு இணைந்திருக்க விட மாட்டார்கள், அல்லது சுவிசேஷம் சொல்வதற்கு தடை செய்வார்கள். எங்களை அந்த மார்க்கத்திலிருந்து நாங்கள் வழி தப்பி போக வேண்டும் என்று அநேக உபத்திரவங்களை நமக்கு கொடுப்பார்கள். அந்த உபத்திரவத்தை தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார் ஒழிய நாங்கள் குறைவுகளோடு இருக்க வேண்டும் என்பதோ அல்லது தேவைகள் சந்திக்கப்படாமல் வாழ வேண்டும் என்பதோ ஆண்டவர் ஆண்டவருடைய சித்தமல்ல. அவர் அப்படி நமக்கு சொல்லவும் இல்லை. ஆக இந்த ப- பயணத்தில் இருக்க நாங்கள் நல்ல ஒரு சௌகரியமான பயணத்தை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். எப்படியாக அந்த பிசினஸ் கிளாஸை வாங்குவதற்கு அவர்களுக்கு பணம், ஒரு பணம் தான் அது காரியமா இருக்கிறது. அது இருந்தால் யாரும் அந்த கிளாஸ் பிசினஸ் கிளாஸிலே பிரயாணம் செய்ய முடியும். அதே போல ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு அந்த கரன்சியா இருக்கிறது. அதை நாங்கள் அறிந்து கொண்டோம் என்று சொன்னால், அதை நாங்கள் ஆழம் ஆழமாக அறிந்து ஆண்டவர் என்ன சொல்ல வருகிறார், எப்படிப்பட்ட வாக்கு தத்தங்கள் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார், அந்த காரியங்களை நாங்கள் அறிந்து கொண்டு அதை நம்முடைய வாழ்க்கையிலே பிரயோகப்படுத்தினோம் என்று சொன்னால் நாங்கள் மிகவும் ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை இந்த பூமியிலே வாழ முடியும். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைவதில்லை.
ஒரு ஆட் ஆடாக தன்னை வைத்து, ஆட்டுக்கு என்ன தேவை? சாப்பாடு தேவை, தண்ணீர் தேவை, இளைப்பாறும் ஒரு இடம் தேவை. அந்த ஆட்டுடைய தேவைகளை சந்திக்கிற ஒரு மேய்ப்பனாக சங்கீதக்காரன் ஆண்டவரை பார்க்கிறார். நம்முடைய தேவன் நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவுக்குள் மகிமையில் நிறைவாக்குகிறார். எங்களுடைய குறைவுகள் எல்லாவற்றையும் அவர் நிறைவாக்குகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியாக நாங்கள் ஒரு பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். எப்படியாக எவ்வளவு தூரம் நாங்கள் அவரை அறிந்திருக்கிறோம், எவ்வளவு தூரம் வேத வாக்கியங்களை அறிந்திருக்கிறோம், அந்த வாக்கியங்கள் எவ்வளவு தூரம் நம்முடைய வாழ்க்கையில் நாங்கள் பிரயோஜன பிரயோகப்படுத்துகிறோம், அதை அப்ளை பண்ணுகிறோம் என்பது காரியமாயிருக்கிறது. ஆகையால் இந்த நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், நீங்கள் மகிமை உள்ள ஒரு ஜாத்திரை பண்ண வேண்டும் என்று ஆண்டவர் உங்களை நீங்கள் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நாங்கள் கஷ்டங்களோடு இருப்பது ஆண்டவருக்கு சித்தம் இல்லை. நாங்கள் ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை இந்த பூமியிலே வாழ்ந்து அந்த நம்முடைய குடியிருப்பாகிய பரலோகத்துக்கு போவதே ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்க, நாங்கள் அப்படி இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆக நீங்கள் நாங்கள் ஒரு சௌகரியமான ஒரு பிரயாணத்தை செய்வதற்கு, பரலோக ராஜ்யத்தை நோக்கிய சௌகரியமான ஒரு பிரயாணத்தை செய்வதற்கு இந்த நாள் முதல் கர்த்தர் நம்மை